ரெண்டும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்தது.
ஏப்பா நீ?
யார் யா நீ?
தாங்கள் யார்?
நீ யாரு?
தடுத்த காரணம் என்ன?
வந்த காரணம் என்ன?
நான் உன்னை தேடி வந்திருக்கேன்.
என்ன என்ன மைத்து தேடி வந்த?
உங்களை இல்லைங்க, தேடி வந்தது அழகான ஒரு மான்.
மான் இங்க இல்ல, போயிட்டு வா.
மான் இருக்கு.
இல்ல அப்ப நான் என்ன புடவையில பார்த்து வந்தேன்?
மானை கண்ணால பார்த்தவனா பார்வை சரியில்லையே.
அதுக்காக அரவிந்துக்கு ஆக முடியும்?
என்ன கண் பார்வை சரியில்லைன்னா ஐயோ வாங்க, மருத்துவமனைக்கு போவாங்க.
கண் மருத்துவமனை. ஆமாங்கய்யா.
உங்களுடைய கண்ணை சரியா பாருங்க.
இல்லைங்க, மான் வரல.
இல்ல இல்ல, மான் வந்திருக்கு.
இதே
மான் வரல எப்படி சொல்லுவீங்க?
பயங்கர எரிச்சலா இருக்கு, போயிரு.
என்னையா
என்னடா வைத்தலிக்குதா?
5 மணிக்கு மேல ரொம்ப கோபமா இருப்பேன்.
ஏய் வேணாம் வேணாம்.
என்ன பண்ணுவ நீ?
நீ என்ன
என்ன பண்ணுவ? போயா.
என்ன ராஜவாட்டல கபடி பிளேயரா அம்மாற்ற?
என்ன வந்தவன பெரிய இது பேரா? நிறுத்துங்கயா, நிறுத்துங்க, நிறுத்துங்க.
சரியா நிறுத்துங்கயா சரிங்கய்யா.
யார சொல்றீங்க நீங்க? உங்களுடைய தகுதி என்ன, திறமை என்ன தெரியுமா உங்களுக்கு?
அம்புட்டு இருந்து எதுக்கு
இந்த உலகத்தில் பெருகின்ற ஒரு கோடீஸ்வரர் யாருன்னா நான் ஒரே ஒரு தான்.
அப்படியே சொற்ற கொடுத்துடுற?
அள்ளி அள்ளி கொடுத்த கரங்கள் இது.
இப்பத்தே உன்னை மரியாதை எல்லாம் பேச போறேன்.
என்னையா
அள்ளி அள்ளி
பொய் சொல்றதுக்கு ஒரு அளவு இல்லையா?
கொடுத்த கரங்கள்
ஒரு அளவு இல்லையா?
என்ன?
நீ மதுரையில இருந்து கிளம்பி வரும்போது திருப்புவனத்துல ஒரு ஆள் இருந்தா அந்த ஆள்கிட்ட வெத்தலை வாங்க சொல்லுவேன். மானாமதுல இருக்க வேண்டிய சுண்ணாம்பு வாங்க சொல்லுவேன். பார்த்தூர்ல எங்க வாத்தியார் சிங்கத்தூர் மாமா நிப்பாரு, அவர்கிட்ட வந்து சுண்ணாம்பு வாங்க சொல்றேன். போயல அம்புட்டும் ஓஜில ஓட்டுனி.
போடா ஏழப்பல, யார சொல்ற?
ஆமாப்பே அப்பே நாங்க ஏழை அப்பே
ஏயா, இது எல்லாம் ஒவ்வொரு நடிகருக்குள்ள ஒரு நாட்டுக்கு நாடு பரிமாற்றம் இருக்கும் பொழுது ஒரு நடிகருக்குள்ள ஒரு இருக்கு இல்லாம இருக்கு, இதெல்லாம் தவறு இல்லையே.
பரிமாற்றம். ஆமாமா, ஒரு நாளைக்கு பக்கத்து வீட்டுல காரன்ட்ட என்ன கேட்கலாம், தாலிக்கு என்ன இல்லைன்னு பொம்பளை கேட்பாங்க.
சரி
வருஷம் ஃபுல்லா கேட்டாங்கன்னா அவன் வீட்டை காலி பண்ணி ராமேஸ்வரம் போயிருவேன்.
ஏயா, யாரு கேப்பாங்களா?
அதே மாதிரி தினமும் இந்த வேலை பார்த்துட்டு இருக்க போலும் பாவம் பாய்ச்சல் என்ன அப்புறம் என் பவுன் எடுத்து போட்டாங்க தூங்க போதும்.
நான் அப்படி ஆளாயா? என்ன அப்படி என்ன விதை வேறு என்ன? ஏய் ஏயா, போன் போடுற நான் போடுறா?
நாட்டுக்கு நாள் பரிமாற்றம். ஆமா,
ஆமாய்யா, என்னய்யா பெரிய நிறுத்துங்கய்யா.
மகனே அதுவும் ஓசி தானா?
என்ன பெரிய?
இனிமேல நீ வரும்போது ஆளுக்கு மட்டும் ரெங்கு பட்டியை தூக்கிட்டு வந்துடும்.
ஏய் வாயா. ஆமா, நான் வந்து வேட்டைக்கு, நீங்க எதுக்கு வந்திருக்கிய?
நான் என்ன பாண்டி கோயில்ல ஆட்டு மண்டை வாங்க
உங்களை பார்த்தா அப்படிதான் தெரியுது.
நான் பெருங்கொண்ட வேட்டைக்காரன்.
என்ன ஆழ்வியா?
நேற்றெல்லாம் படுத்து கிடக்கும் போது சரியான மிருகம் ஒரு அடி அடிச்சு கொள்ளாட்ட மிருகம் என்ன அட்டாக் பண்ணுது.
மிருகமா? இங்க வர்றா, அது என்ன மிருகம் அப்படி?
கரெக்டா இருந்தி
ஏன்டா நீ ஓனா பிடிக்கிறடா நீ?
எல்லாம் மிருகம் தானியா?
என்ன மிருகம் அது?
அது ஒரு உயிர் ஜீவன் தானே.
ஏன்டா ஓனா பிடிக்கிற ஆளு உனக்கு இவ்வளவு திமிரு இருந்தா நான் எத்தனை மான பிடிக்கிறேன் தெரியுமா?
மான் என்னைக்கு ஆளை பாஞ்சு கொண்டுச்சு?
எப்படி
ஒரு தாவல அந்த கலையரங்கத்தை தாண்டி ஓடி போயிரு மானு.
அந்த மானை பிடிக்க முடியுமா? பிடிக்க முடியுமா?
பிடிக்க முடியும்?
உன்னால முடியாது, என்னால மட்டும் முடியும்.
யாரு?
நான் தான்.
நாங்களும் வேட்டைக்காரங்க.
என்ன ஆளுவடி?
குண்டுக்கா ஆடுவோம், பம்பரம் ஆடுவோம், தாய் ஆடுவோம்.
இங்க பாரு, நான் ஒரு மானை பிடிச்சிருக்கேன். இங்க பாரியா, ஏற்கனவே அழகான ஒரு மானை பிடிச்சிருக்கேன்.
யாரு?
எங்க அப்பா பிடிச்சிருக்க சரியான களமாடு, பெரிய கெட்டிக்காரன்.
இப்பதான் தெரியுது.
என்ன
இந்த வருஷம் அழகா நல்லா ஜல்லிக்கட்டு நடக்கும்போது ஒரு ஆளை குத்து போட்டு டெச்சர்ல தூக்கிட்டு போனாங்களா உமைனா?
யோ, எங்க அப்பனை கண்ட மாடு ஓடி போயிருவியா?
ஏன் சென்னைக்கு வரட்டும் அப்படியா?
சென்னைக்கு விட்டு வராயா? பெரிய கெட்டிக்காரையா?
உங்க அப்பா
மாட்டை அடக்கணும்னா என்ன செய்யணும்?
முத தும்மலை பிடிக்கணும்.
கொம்பையே திமுளி பிடிச்சா தான் நடக்க முடியும்.
தும்மலை ஆமா.
மாபெரும் கெட்டிக்காரன் எங்க அப்பா.
உங்க அப்பா.
எங்க அம்மாவுக்கு என்ன தெரியுமா?
என்ன வேலை?
சிங்கத்தை பிடிக்கிற வேலை.
பெரிய திமிரு கொண்ட ஜக்கால்த்தியா இருப்பா அவளு.
அடே மரியாதை பிடிக்க.
ஒரு ஆம்பளை மாட்டை பிடிக்கிறான்னா அவன் வீரன். தமிழுடைய பண்பாட்டு வீர விளையாட்டம் ஜல்லிக்கட்டு மாட்டை பிடிக்கிறேன் ஒத்துக்கலாம்.
சரி.
நோத்தாளுக்கு அவ்வளவு ரப்பு இருந்துச்சுன்னா சிங்கத்தை பிடிக்கும்.
டேய் மரியாதை பிடிக்கிறா.
நாளைக்கு அடிச்சு வச்சுன்னா யார் யார் வைத்தியம் பிதா போல்ட்டு வாசரு தெய்வம்.
உலகத்துல மாதா குரு டேய் குரு தெய்வம். அப்ப இப்படி தாய போய் நோத்தாங்கிற மரியாதை பைய நிறுத்துங்கயா.
சரிங்கய்யா.
ஏயா என்ன வச்சு போறியா நீங்க?
சரி.
அம்மா யாரு அப்பா யாரு அப்படி கேட்பீங்களா?
யாரு பார்க்கல.
நோத்தாங்க நிறுத்துங்கயா.
நிறுத்துக்கையா.
பாருங்க, வாங்க. நீங்க என்ன வச்சு போறியா?
சும்மா தானியா? சைடு தானியா?
அண்ணன் ஒருத்தன் இருக்கான், துந்தி வேற.
யாரு? துந்தி.
ஆமா. அவனுக்கு என்ன வேலை தெரியுமா?
என்ன வேலை?
எலியை பிடிக்கிற வேலை.
சுட்டு தும்பானா
சுட்டுத்துமானையா பிடிச்சு வச்சுக்கிறவானியா.
வச்சுக்கிறியா?
தம்பி ஒருத்தன் இருக்கான், ராஜமணி என்ன தெரியுமாயா?
யாரு? நல்லா தெரியும்.
என்ன இங்கே பாத்தியா?
ஏன் நண்பன் ராஜமணியோட புளியங்குளம் பெட்டிக்காரன் தானே.
இங்க பாத்தியா? ஏ ஏயா
அவன் ரொம்ப நல்லவன்.
அப்படி சொல்லியா?
அவன் இருக்கானே, அவன் வாத்தியார் மாதிரி போதும்பா.
நீ வீடியோல பார்த்தே அவனை கொண்டு வந்தவனிய. என் தம்பி வந்தாயா ராஜமணிகண்டன், அவனுக்கு என்ன வேலை தெரியுமா?
ஏன் நண்பன். என்ன வேலை?
புளிய பிடிக்கிற வேலை.
புளிய பிடிக்கிற வேலை.
புளிய பிடிக்கிற வேலை. இவனுக்கு கூட்டமே ஒரு பரம்பரையான நாங்கெல்லாம் கேட்டக்காரங்க.
வேட்டைக்காரன்.
ஆமா.
சரி, உங்க பேர் என்னவோ?
நான் தான் வெள்ளிமலை கந்தன்.
ஏய் கந்தா.
என்னையா தெரியுமா?
ஏய் நோத்தா.
ஏய் ஒழுங்கா பைக்க.
அந்த ஆத்தா கந்தா. ஏய் ஏய் என்ன வாடாக்கி ஒரு ஓவர பண்றவங்க
சொல்லியா? நிறுத்துங்கயா. என்ன சரி சொல்லியா?
கந்தா.
தெரியுமா?
ஏய் வெள்ளிமலை மாமி ஜடையன் அத்தை ஜடைச்சி நீ வெள்ளிமலை கந்தேன்.
என்னை பாத்துக்கியா? வெள்ளிமலை சடையன். ஆமாங்க.
சின்ன வயசுல ஒரு பிள்ளைய கையை பிடிச்சி இழுத்து என்னை செருப்படி இழுத்து விட்டாலும்.
போடா கிறுக்கு போல. நான் எந்த ஒரு பெண்களையுமே ரெண்டு கண்ணா மதிப்படியாளியா?
அப்படியா?
நான் கமுதியில இருந்து நீ வந்திருக்கேன்னா தாயாக தங்கையாக மதிப்படியாளியா? நான் கேள்வி எங்க கேளு.
ஆமாம்மா பார்த்தேன். ஆமாப்ப.
எந்த பெண்ணாவது நீ சரின்னு சொல்லட்டும், நீ கெட்டவன் சொல்லட்டும், ஒத்துக்கிறேன்.
ஆமா ஆமா
ஏன்னா நானா இருப்பேன். என்ன பையன் பேரா?
யார போய் என்ன சொல்றது?
யாரை பத்தி பேரா?
ஆமா, நீ நல்ல வித்தியா. அப்புறக்கு 2 லட்சம் வாங்கணும்.
டேய் வாயா. வந்தவனுக்கு கேட்கிறீங்களா சுற்றாயாது. வேட்டைக்கு வருகின்ற மாத்திரத்துல காடு மேடெல்லாம் தாண்டி வருவேன்.
ஆமா, வாழைப்பழம் தொழில் தாண்ட மாட்டேன், காடு மேடம் இதெல்லாம் ஒரு ஒப்புமா? என்ன பேசுற?
ஏண்டா வாழைப்பழம் தொழில் தாண்டா வலிக்கு வந்துருமா இல்லையா? பல்லு போட வருமா இல்லையா?
தொழியை தாண்ட முடியாதுன்றேன்.
தாண்ட முடியாதுல.
காடு மேடெல்லாம் இங்க தாண்டி
தாண்டி வரும் பொழுது விஷப்பூச்சிகள் நம்ம கிடைக்கக்கூடாது இல்லையா?
அதான் நிறுத்துங்க.
அதற்காக நீ எல்லாம் ஒரு ஆடை ஆபரணங்கள்.
என்ன வெள்ளம் வருதுன்னா என்ன செய்வோம்?
ஊரை காலி பண்ணிடுவோம்.
டேய், அணை கட்டணும்டா.
அது அப்ப கட்டினாங்க, அப்பா அணை கட்டினாங்க.
அணை கட்டினா தான் தண்ணி நிக்கும். சரி,
இப்ப எவனா அந்த அளவுக்கு தெம்புல பூரா தண்ணி அடிச்சு தண்ணி அடிச்சு நரம்பு தச்சு வந்து போனேன். வெள்ளம் வர்றாப்புல தெரிஞ்சா அடுத்து ஊரை காலி பண்ணி வருவேன்.
அப்படியா? நீங்க எல்லாம் அப்படித்தான் ஆளு இருக்க.
நடைமுறை பையா.
என்ன எதுலையும் சமாளிக்கமையா? வாழ்க்கையில இன்பம் துன்பம் எல்லாம் கலந்துதான் மனிதனுடைய வாழ்க்கை.
துன்பம். ஆமா மாப்பிள்ள,
நல்லா பேசுறிய, பேர் என்னவோ
நான் தான் எனக்கு தெரியலையா மாப்பிள்ள?
தெரியலையே.
நான் தான் ரொம்ப ரொம்ப கேவலப்பட்டவைய வீரத்தேவன்.
வீரத்தேவனா?
ஆமா.
உங்களுடைய அம்மா பேர் என்ன?
தங்கை மோகினி, தம்பிராஜன்.
அப்பா பேரு?
ஏன் ஓட்டையடின்னு வந்திருக்காயா?
இல்லையா? நம்பியார் மைந்தானே?
இல்ல, செம்மணி என் பேரன் நம்பிராஜ மையன்.
ஏ நம்பிராஜ மைந்தானே? மாப்பிள இங்க வாங்க.
ஏ என்ன மாப்பிள்ளைன்ற என்ன?
என்ன தெரியலையே நீ? நான் தான் வெளிமலை கந்தேன்.
ஏ மாப்பிள்ள,
சிறு வயதுல எப்படி எல்லாம் நம்ம இருந்தா. ஏன் மாப்பிள?
அதுக்கே ஒரு மாதிரி டவுசர கவுசர.
இல்லையா? மலையேறி போனாலும் மச்சின உறவு தேவை.
ஆமா,
உன்னை வச்சு நல்ல ஒரு காரியம் பார்க்க வந்திருக்கேன்.
என்ன காரியம்?
உண்மை சொல்லவா? தேடி வந்தது மானல்ல, அழகான ஒரு மங்கை.
அப்புறம் யாரு?
உன் தங்கச்சி.
அப்ப இன்னும் பொம்பளை அடைக்காம கைமுட்டாடி முடியாதேன்னு தெரியா?
ஆமையா சும்மா தெரியலையா? ஒண்ணும் அமையலையா?
ஏன் மாப்பிள்ள, அமையறதுக்கு மாமா வேலையை பார்க்க முடியும்.
என்னையா
உன் கூட 5.5 மணி சித்திரவதையா இருக்கு.
நீ மட்டும் யாராருக்கும் உதவி பண்ற என்னையா?
சரி, 2007ஓட விட்டுட்டேன்.
நிறுத்துறியா?
கமிஷ காசு கொடுக்க மாட்டேன், நீ நிறுத்தியா?
ஏயா யாராருக்கும் உதவி பண்ற? எனக்கு பண்ணா என்ன வேணும்?
இந்த வரி.
பொன் வேண்டுமா, பொருள் வேண்டுமா, ஆடை வேண்டுமா, ஆவரம் வேண்டுமா, என்ன வேண்டுமான்னு கேக்குறான். அள்ளி இறக்குறேன்.
ஆமா, இறப்ப ஊரே மட்டும் காசை வாங்கி எங்களுக்கு இறப்ப.
என்ன
நாளைக்கு தவணைக்காரன் வந்து வீட்டுக்கு முன்னாடி பாடி என்ன செருப்பு அடிக்க பையா.
ஏயா ஏ ஏயா அப்படின்ற எந்த வகையை குறைஞ்சாரு?
உன் பழக்கம் போதும்பா. ஏன்
சொல்லுங்க பாப்பா.
எல்லாத்துலயும் நல்லா இருக்காங்க.
சரி,
அதுக்காக நாடகத்துல வர்ற ஆளு பூரா காஜி ஒன்றும் இல்லாத ஆளுங்க
யாரா செய்முறையில ஒரு செய்தி பத்தியா? செய்முறைகள் என்னய்யா?
போதும்பா. இப்ப கேளுங்க, நாடக உலகத்துல யாராவது ஒரு விஜயத்துக்கு மக காதுக்கு போய் 1001 எழுதியிருக்காரு.
கேளு கேளு.
இவர் 101 ரூபா கொடுத்துவிட்டு அந்த ஆளு ஏன் 101 ரூபா கொடுத்தா 900 ரூபா எங்கடான்னு கேட்டிருக்கேன். அன்னைக்கு நான் புதுக்கோட்டை பக்கம் நாடகம், அதனால வர முடியல அப்படின்னு சொன்னவையா நீ?
ஏய் அப்படியாயா?
நான் அப்படி ஆள் இல்லையா?
ஒரு விசேஷம்னா முதல்ல இருக்கக்கூடிய போறோம், நான் தான் போவேன்.
ஆமா வாழை. ஆமா, எதுக்கு முதல்ல இருக்க?
கேளுங்க. ஏன்
நல்லா தெரியுமே, 2 வாழை மரம் கட்டிருப்பாங்க, அதுல உள்ள வாழைத்தாரா இருக்குதுக்கா.
ஏய் போடா இவா, நீ வசதி வாய்ப்பு இல்லாத ஆளுங்க.
ஆமா, ஏழை ஏழை தானே.
என்ன சிறப்பு ஏழை.
ஆமா,
அதனால உன் தங்கச்சிக்கு எவ்வளவு பொண்ணு வேண்டுமோ அப்ப நான் போடுறேன் உனக்கு.
நீங்க சரி சரி.
ஆமா, உன் தங்கச்சி ஏதோ ஒரு மணப்பெண், அழகான பெண்ணுக்கு நல்ல பட்டு புடவை கட்டி நகரட்டு போட்டா தான் அழகா இருக்கும்.
ம், ஆமா, நெத்து சுட்டி, தோடு, மூக்குத்தி, நெக்லஸ், தொங்கு மாலை, பாடி,
நெத்திக்கு என்ன விடுவாங்க? காதுக்கு, மூக்குக்கு, கழுத்துக்கு, அது கீழே, அது கீழே, டேய்
இடுப்பட்டி,
இடுப்பட்டி, அதற்கு கீழே, டேய் ஏன்டா அரை மணி கூட எத்தனை தண்ணி ஓடுறது?
இருமுடி, அறமுடி,
அது கீழே வா, அது கீழே மிஞ்சி, மூஞ்சி, உங்களுடைய தங்கைக்கு வாங்க உச்சி முதல் உள்ளங்கால் வரைக்கும் எவ்வளவு பொன் வேண்டுமோ எல்லாம் போட்டு கல்யாணம் முடிஞ்ச கூட்டி போயிடுறேன்.
கொலுசு, இஞ்சி, மிஞ்சி,
நீங்க அண்ணன் தம்பி 7 பேரும் கல்யாணம் முடிச்சு காது குத்தோ அல்ல கல்யாணமோ சொல்லி மட்டும் அனுப்பிவிடுங்க. அண்ணன் தம்பி 7 பேத்துக்கு
சொல்லி மட்டும் அனுப்பி விடுறேன். வீட்டை பூட்டிட்டு ஆற குடிக்க ஓடிடு.
நான் அப்படி ஆளாயா?
இல்லப்ப மாப்பிள்ள, என் தங்கச்சியை கட்டணும்னு ஒத்த கால நிக்கிறேன்.
உங்களுக்கு என்ன வேணும்? ம், ஆமா,
பொம்பளை கிடைக்காம நீ காய்ச்சப்பாட்டுல ரொம்ப வேகமா இருப்ப மாப்பிள்ள.
என்னடா ரொம்ப உதவி பண்ற? சொல்லுங்க.
இது நான் வரைக்கும் என் தங்கச்சி ஒரு டம்ளரை கூட தூக்கணும் கிடையாது.
ம், என்ன காரணம்?
அதுக்காக தெம்பு இல்லாம நரம்பு தெளிச்சா வந்து கிடக்கு.
அதானே.
என் தங்கச்சி அவளை செல்லமா வளர்த்துட்டான்.
ஓஹோ,
அண்ணன் தம்பி 7 பேரும் காலையில வெள்ளெண்ணெய் குளிச்சு விட்டு குளிஞ்சுக்கிருவான்.
எதுக்கு?
தப்பா நினைக்காது.
சரி,
என் தங்கச்சியை தலையில நடந்தான் காதம் பாதம் நோகும்ன்றதுக்காக அண்ணன் தம்பி 7 பேரும் குனிஞ்சு விட்டு கையை அப்படி லேசா பப்பரப்பேன்னு இழுச்சு வச்சுக்கிருவான்.
ஆஹா, சரி சரி.
இந்த கையில தான் என் தங்கச்சி வர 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 கீரை கர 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 அப்படின்னு ஓடி விளையாடு.
அப்ப 7 பேரும் கையை வச்சுக்கிறீங்க, 7 பேர் கையிலேயே ஏறி விளையாடுமா?
அதுல ஏறி விளையாடு. நடந்து நடந்து இதுலதான் பழகும். அப்படி என் தங்கச்சி வளர்த்து.
நானும் எத்தனையோ ஆளுகளை பார்த்துருக்கேன்டா. உன்னை போல ஒரு தங்கை பாசம் உள்ள ஒரு ஆளை இன்னைக்கு தான் பார்த்திருக்கேன். மாப்பிள, 2 பிள்ளை கட்டி சத்தம் கடிச்சு யாராரு?
ஒண்ணு கூட புறா சகோதரி என் தங்கச்சி வள்ளி, இன்னும் ஒண்ணு ஏன் ஆளு.
சரி, ஓ, உனக்கு ஒரு ஆளா?
என்ன மாப்பிள்ள, எனக்கு ஒரு ஆளுன்னா 1000 பேர் போன் பண்ணாங்க, ஓசி போன் ஒரு போன் பண்றது இல்லையா?
என்ன? சரி சரி, பறக்கலாமா பெண்மக்களே?
இறக்கு போ.
வருமா? போமா.
போகுது பார் வேகமாய் ஒரு மான் போகுது பார்.
ஏய்,
நீங்களே
மனமார கரகத்தீங்களே மாணவர் நீங்களே.
ஒரு மான்களே, ஒரு மான்வரக்கட்டிலே நீங்களே
யார் வருது?
இவர்தான் நிலத்தடி நீர் சோதனை பண்ற அதிகாரி.
முத உன் நீரை சோதனை பண்ணணும்.
உள்ள நீரை குடிச்சுட்டாம வந்திருக்கேன். இவர் தான் வானத்துக்கு வந்த வேறு.
யார்களத்திலே வேடரை மனையார் குணத்தில் வந்து வேடரே மனையார் குணத்தில் வந்து தேடுறே. நீ கண்ட மானுக்கு காலுண்ட கையுண்டோ? நீ கண்ட மானுக்கு காலுண்ட கையுண்டோ? மனத்தை தப்பி என்ன குரத்தி நீங்கள் களத்தில் வேடரே மனையார் குணத்தில் வந்து தேடுறே. மலை தேடி வந்தவரே, மலை தேடி வந்தவரே, மாப்பிள்ளைங்க மத்த யானை போல நிக்காதையா, மத யானை போல நிக்காதையா, ஆம்பளைங்க மலை தேடி வந்தவரே.
சேதுபதி கடலுக்குள்ள செவத்த பிள்ளைய சரகடைச்சு அழகுமல மலைக்கு போறேன் வாரியா, அங்கே உறங்குகின்ற தேங்காய் சில்லா தாரியா. சேதுபதி சேதுக என்ன ஆடுனாலும் ஏன்னா அது செல்வராஜ் மாமா அதே சம்பளம் கொடுப்பாரு. இங்க வாயா.
ஓஹோ மகளே, என்ன வள்ளி?
யாரு இந்த பிள்ளைய வள்ளின்னு சொல்றது உனக்கு ஒப்புதா?
என்ன
இதை பார்த்தா பெரிய ஆஸ்பத்திரியில முன்னாடி இட்லி கடை ஒரு ஒப்பல மாதிரி.
ஏண்டா அழகான பிள்ளைய போய் எல்லாம் வாடா. பெண்மகளே வள்ளி
ஏண்டா ஏண்டா எனக்கு அந்த நிலமை வரணும்னு ஆசையா?
பாருங்க, என்ன உள்ள இருக்கு? வள்ளி நல்லா இருக்கியா?
ம், எங்கிட்ட எனக்கு ஒரு வாரிசு வந்தாச்சு.
உன்னை நான் எதுக்கு தெரியுமா? என்ன ஏன் வள்ளியில
வள்ளியாக்க அது என்ன மாதிரி இட்லி கடை போறது கூட நானா லாய்க்கல. இட்லி கடையில எச்சியல இருக்கிற பொம்பளை மாதிரி இருக்கேன். என்னைய வரைக்கும் நொல்லிக்கிறியா?
சொல்ற மாதிரி இருப்ப. பழகுன ஜோடிக்கு பார்க்கிலே லவ், பழகாத ஜோடிக்கு பஜாரிலே லவ்,
Love love love
ரகசிய ஜோடிக்கு ரயிலிலே லவ், ரகசிய ஜோடிக்கு ரயிலிலே லவ், ரவுடிகள் ஜோடிக்கு மதுரை செயலில் இல்ல லவ் லவ்
லவ் லவ் லவ். இதுக்கு 300 ரூபா குடித்தா லவ்.
இருந்தா தான் இருந்தா இருந்தா.
இருந்தா
Sorry sir.
ஆஹா, மகளே, யார் அந்த பிள்ளை?
உங்க தங்கச்சி தாங்க.
தங்கையா?
ஆமா.
அருமை தங்கையே, நீ மன்னிக்க வேண்டும்.
இல்லாட்ட கற்பழிச்சிருப்பா.
அழைத்து வாருங்கள் தலைவியை.
என் சிங்கம் வரும் பாரு. என் சிங்கம் வந்தாலே மோக்கால தனிய சிங்கம் காதோடுதான் என்ன பாரு.
காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பாடுவேன்,
காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன்,
உள்விழியோடுதான்
விளையாடுவேன்,
உள்மடி மீதுதான்
கண் மூடுவேன், காதோடுதான் நான் பாடுவேன். வளர்ந்தாலும் நான் இங்கு சிறு பிள்ளைதான், நான் அழுதாலும் அது கூட நீ சொல்லித்தான். வளர்ந்தாலும் நான் இங்கு சிறு பிள்ளைதான், நான் அழுதாலும் அது கூட நீ சொல்லித்தான். எனக்காக இரு, எனக்கேற்ற துணையாக உனை மாற்றவா, எனக்கேற்ற துணையாக உனை மாற்றவா, நீ ஒரு மாதம் இனி என்னும் விளக்காகவா.
உள் காதோடுதான் பாடுவேன்,
நான் பாடுவேன், நான் பேசுவேன்,
உள் விழியோடுதான்
விளையாடுவேன்.
உள்மடி மீது நான் கண் மூடுவேன்.
பாலூட்ட ஒரு பிள்ளை அழுகின்றது, நான் படும் பாட்டை ஒரு பிள்ளை ரசிக்கின்றது, எனக்காக இரு நெஞ்சம் துடிக்கின்றது, நான் எதிர்பார்த்த மினி என்றும் விளக்கானது.
எனக்காக இரு நெல்க துடிக்கின்றது, எனக்காக இரு நெல்க துடிக்கின்றது.
நீ எதிர்பார்த்த மினி என்ன விளக்கானது.
உள் காதோடுதான்
நான் பாடுவேன்,
உள் மனதோடுதான்
நான் பேசுவேன், கிளியோடு நான் விளையாடுவேன், உன் மடி மீது கண்
விழியோடுதான் அடி மீது நான் கண்மூடுவேன்.
மிருதங்காரர் ரொம்ப வேதனைப்படுறாரு.
என் காலங்கட்டு மயங்கிருச்சலாம் தாத்தா.
அரே அண்ணா, அண்ணா என்னடா
அரே அண்ணா, என்னடா? நான் அண்ணன் அப்படின்னா ஏரியா மாமாவா?
உன் பொண்டாட்டி எங்க எங்கன்னா விளையாட்டு இருக்க?
வீடு எனக்கு ஒரு வாரிசு பிறந்தா சரி.
என்ன என்னன்னு அப்படி சொல்ற?
நாட்டில் அவன் வாரத்துக்கு 10 செம்பரியாடு பத்தி விடுவாங்க. பத்தி விட்டோம்னா 30 ரூபாய் ஆனோன்னா ஆளுக்கு 15 பிரிச்சுக்கிடுவாங்க.
ஓ
அந்த மாதிரி எனக்கு இருக்க 4 குழந்தை வந்தா ஆளுக்கு கண்டா பிரிச்சுக்கிடுவாங்க.
அண்ணா அப்படிலாம் சொல்லக்கூடாது. நான் உன்னோட உயிர் காதலி அல்லவா?
சீச்சி காதலியா இருந்தா இதுக்காக காம்பவுண்ட் சோறு கட்டியால பாதுகாக்க முடியும்?
சீச்சி. அண்ணா என்னத்துக்கு என்ன கூப்பிட்டீங்க?
என்னத்தா உன்னை கூப்பிட்ட வைய நம்ம இடத்துக்கு மானத்துக்குரிய மதிப்புக்குரிய நல்ல கம்பீரமான ஒரு தோற்றம் உள்ள நம்ம சாதி அமையான சன்னியாசி கொண்டு அப்படி அற்புதமான ஒரு வேடர் வந்திருக்கார். வந்தவரை தடுத்து நிறுத்தினேன். நிறுத்தும் பொழுது இங்கே மான வல்லை என்று எவ்வளோ முறையிட்டேன். மணிக்கணக்காக பேசினேன், பூதின்ட்டாங்க. ஆத்தா இடத்துக்குரிய தலைவி உன்னை இழைத்த நீ செந்தமிழை உரையாற்றினால் அவர் செவியுள்ள கேட்டு செல்வார் என்று நான் நினைக்கிறேன். இங்கே போ,
அண்ணா எங்க அண்ணன் பற்றி மன்றம்லாம் நல்லா பேசுறானே. ஆஹா அண்ணா அந்த மாதிரி வரவேற்பு கொடுத்தீங்களா?
நிறுத்துக்கப்ப
ஏ நீ கொடுத்தியாமா?
சைடு தானையா பாத்துக்கிட்டு
நீ
ஆடக்கலை ஒரு
அப்படியே
ரோஜா மகளே, பாவனைக்கு வள்ளைய வள்ளைய ஒரு வார்த்தை சொல்ல கேட்கிறீங்களா? பாத்தீங்கன்னா தகச்சி தகச்சி.
நீ எப்படி வரவேற்பு கொடுத்த? எப்படி? வாருங்கள் வேடுவரே வாருங்கள். நீ அந்த மாதிரி வரவேற்பு சொல்லுமா.
போங்கம்மா, வேணாம்.
வாருங்கள் வேடுவரே வாருங்கள். எதற்காக வந்தீர்? என்ன தூக்க வந்தீர்?
அதாடி 1 லட்சம் மனுஷனாய்
என்னை தூக்க முடியாதா? இப்ப நான் கொடுக்க போற வரவேற்பு பாருங்கள். வருக வணக்கத்துக்குரிய வணக்கமே வருக, வெள்ளெடுத்து வருவ தலைமகனே வருக, தமிழ் சொல்லெடுத்து கவி பாடும் கலைமகனே வருக. எதற்காக வந்தீர்கள், என்ன காரணம் என்று தெரிஞ்சுக்கலாமா? உங்க மானக்குள்ள மகத்துவத்தை சொல்லுங்க.
அருமையான பேச்சு, நல்ல வரவேற்பு. வருகின்ற மத்தியத்தில் அழகான ஒரு மான் கொடுத்தை கண்டேன். அது ஒரு மான், அழகானமா, அன்பானமா, என் உள்ளத்தை கொலைகொண்டமா. மானை பார்த்தே மானும் என்னை பார்த்தது. மான் அருகே சென்றே என்னை பார்த்ததும் உள்ளே ஓடிவிட்டது. மான் ஓட நானும் ஓட இருவரும் ஓடி வரும் பின்னே என்ன மெல்ல கொள்ளை கொண்ட மானம்மா,
எண்ணம் எல்லாம் கொள்ளை கொண்ட மானமா,
மானம்மா, எங்கும் இல்லா புது வசந்தம்
நானமா, எண்ணமெல்லாம் கொள்ளை கொண்ட மானம்மா.
மெல்லா.
பின்னலை போலவே கனை போட்டு தீர்ந்தனால் வேல்விழி யானை வெற்றி கொண்டது. நான் எந்த மாலை மட்டும் என்று பிரியாமலே, நான் எந்த மாலை மட்டும் என்று பிரியாமலே ஆனந்தமாய் வாழ எல்லாம் எல்லாம் புள்ளி கொண்ட மானம்மா. நல்ல நிலாவிலே சல்லாபம் செய்திடும் மல்லிப்புல் போல் பகலில் தோடுவேனே. உல்லாச வாழ்வு தன்னை ஒன்று கூடி சேரலாம், உல்லாச வாழ்வு தன்னை ஒன்று கூடி சேரலாம், உல்லாச வாழ்வு தன்னை ஒன்று கூடி சேரலாம். என் உள்ளம் துள்ளியாடுதே. எண்ணம் எல்லாம் எண்ணம் வெள்ள புள்ளி கொண்ட மானம்மா மானம்மா மானம்மா. இந்த மானையை பிடிப்பதற்கு உங்களுடைய அனுமதி வேண்டும். அனுமதி கொடுத்தா போதும், மானை பிடிச்சுக்கிட்டு இப்படி கிளம்பிடுவாங்க.
பரவாயில்ல, அனுமதியோட வந்திருக்கீங்க, அனுமதி பெறணும். சில பேர் அனுமதியே இல்லாம வருவாங்க. ஆனா நீங்க அனுமதியோட வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பாராட்ட சொல்லலாம். இரண்டாவது விட முதல் காவலா அண்ணே இருக்காங்க, இரண்டாவது காவலா தோழி இருக்காங்க, மூன்றாவது காவலா நான் இருக்கேன். இப்படி மூன்று பேர்த்தையும் மீறி மான் வந்தாவா தெரியல. ஆனா மான் ஒன்று வந்தாதான் அந்த மான் இந்த வனத்துக்குள்ள இருக்கிறதா உங்க வாக்குவாதம், அப்படிதானே?
ஆமா.
இருக்கிறத விட ஜாதி பற்று சன்னியாசி குணம் முற்றிலும் கோணல்.
ஏன்னா முதல் குரலே வந்த உடனே ஒன்னு கேட்டேன், மானை பார்க்க சொல்லிட்டாரு.
சரி,
இடத்துக்கு தலைவிங்க தங்கச்சி வள்ளி இருக்கு அப்படின்னு சொன்னாரு. யாரு? உங்களுடைய அண்ணன்.
சரிங்க.
அதனாலதான் என்ன அடுத்த பொருளா இருந்தாலும்
தகப்பன் சொந்தம் இருந்தாலும் கேட்டு எடுக்கணும்.
இதுதான் தமிழ் மரபு.
ஏன்னா தமிழோட கலாச்சாரம் என்ன, தமிழோட பண்பாடு என்ன, தமிழோட பெண்கள் மரபு என்னன்னா, எதிரியா இருந்தாலும் தன்னை வீட்டை தேடி வந்தா வாங்கன்னு சொல்லி உபசரிக்கிறது தான் தமிழோட பெண்களோட மரபு.
சரி,
அப்படிப்பட்ட இடத்துல வந்திருக்கீங்க.
ஆமா.
நம்ம ஜாதிக்காரு, நம்ம இனத்தவரு. அதனால முன் சர அதாவது ஒரு சின்ன விஷயம் பேசணும் அப்படின்னாவே எதாவது கருத்துக்கள் தெரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட இடத்துல வந்திருக்கீங்கன்னா உங்களோட விசாரணை என்பது விசாரிக்கலான்னு இருக்கேன். விசாரணை ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
எங்க வந்திருக்கீங்க?
வெள்ளி மலர்ந்து வர்றேன்.
எந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க?
வேலிமலை சேனலுக்கு காதம் கிடையாது, ஒரு கும்பு இருந்தா அவ்வளவுதான்.
வெளியே வந்து வேலுமலைக்கு எவ்வளவு காலம்? வேடுவரே அப்படிதான்.
ஆமா,
மானம் தேடி வந்தீங்களா, துரத்தி வந்தீங்களா, விரட்டி வந்தீங்களா?
மான கையால பிடிக்க வந்திருக்கேன்.
பிடிக்க வந்தா அழகான அற்புதமான மனா, ஓவியமான மனா, உன்னதமான மனா.
அழகானது, அற்புதமானது, ஓவியமானது, உங்கதமானது.
நீங்க தான் பிடிக்கணும், நீங்க தான் அணைக்கணும், நீங்க தான் கொஞ்சம், வேற யாரும் கொஞ்சம் கூடாது, வேற அணைக்க கூடாது, உங்களுக்கு வேற பிடிக்க கூடாது.
பிடிக்கணும், அணைக்கணும், கொஞ்சணும், கூடாது, அணைக்கக்கூடாது, பிடிக்கக்கூடாது.
அப்ப நீங்க வளர்த்த மானா
நான் வழங்க கிடையாது.
தானே வளர்த்து
என இடம் பொருள் ஏவல்.
பொருள்
எந்த இடத்துல என்னென்ன பேசணுமோ, எங்க ஆமா போடணுமோ அங்க போட்டுதான் ஆகணும். இன்னைக்கு வந்திருக்கேன்னா சரியான உருப்படி பிடிக்க வந்திருக்கேன்.
சரி. அப்படியா? பிடிச்சிருக்கீங்களா?
பிடிச்சிருக்கேன், பிடிச்சிருவேன்.
பிடிச்சிருவீங்களான்னு கேட்டேன். பிடிச்சிருக்கீங்க அப்படி நம்பிக்கையோட வந்திருக்கீங்க.
நம்பிக்கை,
நம்பி வாழ்க்கையில மனிதனுக்கு என்ன முக்கியத்துவம்?
நம்பிக்கை வேணும்.
ஏன்னா ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைச்சா
மனிதன் இப்படித்தான் வாழணும் அப்படின்ற ஒரு காலகட்டம் இருக்கு.
அதாவது 1000 பேர் 1000 போற்றுவார் போற்றட்டும், தூத்துவார் தூற்றட்டும், நமக்கு என்ன நாம் செய்வோம் அப்படின்றது இல்லாம யார் என்ன சொன்னாலும் இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுட்டு நம்ம வேலையை மட்டுமே என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கணும்.
சரி.
அதனால என்ன சொல்றேன் அப்படின்னா, நெத்தில போட்டுல பேர் என்ன?
பசுபதி பாசம் முப்பட்டை எம்பெருமான் சிவனுக்கு உந்தது.
பசுபதி பாசம் என்ற முப்பட்டை யாரு போடுவது? சிவனுக்கு உகந்தது. கையில வச்சிருக்க பேர் என்ன?
கணை என்ற பொருள் சிறுமுகம்.
கதைக்கு மறுபெயர் சேமுகத்தின் தன்மை, ஈர்ப்பு தன்மை எப்படி தன்மை?
ஒரு இயற்கை தன்மை உண்டு. நினைச்ச மாத்திரத்துல என்ன வேண்டுமானாலும் அப்படி காட்ட போதும், எழுதக்கூடாது.
சரி, என்னங்க போ இப்படி போட்ட பொருளை கையில வச்சிருக்கீங்களே, இதை காமிச்சு மான பிடிச்சிட்டு போயிருக்கலாம் இல்லையா?
அப்படி அல்ல. இந்த கணையால் பிடித்தா மானுக்கு பெருமை இல்லை.
அப்புறம்
இப்படி கையால பிடிக்கணும், இப்படி கரத்தால் கட்டி அணைக்கணும், மானை தூக்கிட்டு போன நோக்கம் தான்.
என்னங்க வேடுவரே?
உலகத்துல ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு கொள்கை உண்டு. அதனால மானை கையால் பிடிக்கணும் அப்படி ஒரு எண்ணம்.
ஏங்க ஒரு மானை வழி விரிச்சு பிடிக்கலாம், குழி விரிச்சு பிடிக்கலாம், கைமான கொண்டு காட்டு மானை பிடிக்கலாம், கண்ணி வைத்து மான் பிடிக்கலாம், மான் காட்டு கூடி மான் பிடிக்கலாம். இத்தனை இருந்தாலும் நீங்க கையாலேயே பிடிக்கணும்னு நினைக்கிறீங்க.
அங்கதான் விஷயம் இருக்கு.
என்ன?
மான் பிறக்கப்பட்டது எனக்காகவே.
ஓ சரி.
மானை பார்த்தது 5 வயசு. இங்க வந்து மொத்தம் 8 வயசு ஆச்சு. 5 8.
13 வருஷம்.
அழகான மானுக்கு 13 வயது.
ஓஹோ.
நல்ல பருவம். என்ன ஆடிப்பட்டா.
தேடிப்பாரு,
அதனால இருக்கக்கூடிய மானை கையால பிடிக்கணும் என்ன விஷயம்? நல்லா பேசுறீங்க. நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
காவல் பார்க்க ஏன் முடியாதா?
காவல் செய்ய முடியுமா? முடியும் என்பது நம்பிக்கையா தன்னம்பிக்கையா?
தன்னம்பிக்கையோட வந்திருக்கேன். அதான் ஆரம்பத்துல சொன்னீங்க, ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில என்ன அவசியம் அப்படின்னா நம்பிக்கை இருக்கணும். நம்ம முன்னேறுவோம் நினைச்சு நினைச்சு நடந்தோம்னா முன்னேறுவோம். என்னடா வாழ போறோம், என்னடா வாழ்க்கை, இப்படிலாம் ஒரு வாழ்க்கையா அப்படின்னு நினைச்சோம்னா அந்த வாழ்க்கையே வீணா போயிடும்.
இப்ப செய்யாட்டா எப்ப செய்ய முடியாது.
எப்ப செய்யறது? அப்ப செய்யாட்டி அப்ப காலத்துல முடியாது, இப்ப செய்யாட்டி எப்ப காலத்துல முடியாது.
இது என்ன இடம்? வேலிமலை சாரல், குறிஞ்சி, மருதம், பாலை.
சரி, முல்லை, நெய்தல், இப்படி 5 நிலங்கள் இருக்கு.
இங்கதான் நீங்க வந்திருக்கீங்க காவலுக்கு.
நாங்க குறிஞ்சி நிலத்துல இருக்கோம்.
குறிஞ்சி காவல் தேவை யாரு?
நான் தான் பார்த்துட்டு இருக்கேன்.
காவல் தேவை யாரு?
காவல் தேவையான விளக்கணும் முருகப்பெருமான்.
முருகப்பெருமான்.
உண்மை.
முள்ளி நிலத்துக்கு
முல்லை நிலத்துக்கு நரசிங்க யாரு பெருமாளை சொல்றது.
பெருமாள் சொல்லலாம். முள்ளி நிலத்துக்கு வந்தது யாரு?
செஞ்சிலட்சுமி என்ற பெண்ணாகப்பட்டவள் காவலுக்கு வந்தாங்க. எங்க அத்தை அவங்க நரசிங்க பெருமான் தெய்வத்தையே திருமணம் பண்ணிக்கிட்டாங்க.
காவலுக்கு வந்தது சிறப்பு. காவலுக்கு வந்ததுனால நரசிங்க பெருமாளவே கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போயிட்டாங்க.
உண்மை.
நீங்க காவல் வந்திருக்கிய?
நான் காவல் வந்திருக்கேன்னா அந்த மாதிரி வாயை கிழிச்சு போடுவேன்.
யார குடியோட வந்திருக்கிய? என்ன
தேவையில்லாம பேசுறீங்கன்னா என்ன சேட்டையா? என்ன அதிகாரே?
தூக்கி விட்டே பாருங்க.
யார் ஒரு காலு ஒரு பிடிச்சி ஒரு காலை பிடிச்சிட்டு தரையை இழுத்து விட்டுருவேன்.
உன் சிட்டா செவடு ஒத்த காலையும் கை இப்படி பறந்துடுவேன்.
இன்னைக்கு போய வேலையை பார்த்துட்டு போய் அதெல்லாம் வேற யாருக்கும் பேச.
ஏன்னா
இந்த ஓட்டுறது ஆட்டுறது மிரட்டுறதெல்லாம்
நான் வந்திருக்கேன். சொன்னீங்க மானை பிடிக்கிற வழிமுறை இருக்கு. கண்ணப்படலாம், குளிப்பிட்டு பிடிக்கலாம், சிரவச்சு பிடிக்கலாம், மானை காட்டி மானை பிடிக்கலாம். இத்தனை மறக்கம் வந்தாலும் கைப்பிடியா முடிக்க வந்திருக்கேன்.
முடியாதுன்றேன்.
என்னால முடியும்?
முடியாது நான் சொல்றேன். உங்க வேட்டை சரியில்லை நான் சொல்றேன்.
இங்க பாரு, உன் கண் முன்னே மானை பிடிக்காம போயிட்டேன்னா இந்த பகுதியே வரல.
சரி பாப்போம்.
பாப்பா
மான பிடிக்கிறது அப்புறமே இருக்கலாம். அதுக்கு முன்னாடி சில விசாரணை எல்லாம் இருக்கு, அது பேசிக்குவோம். உன் பரம்பரை பஞ்சத்துக்கு எடுக்கிறா.
பரம்பரை என்ன பஞ்சம் என்ன?
பரம்பரைனா என்ன சொன்னா சொல்லுவாங்க, மன்னன் காலம் மக்கள் காலம் அப்படின்னு ஒவ்வொரு காலம் இருந்திருக்கு. அதே மாதிரி பரம்பரை அப்படின்னா அப்பா பாட்டே பாட்டே முப்பாட்டே அப்படி பரம்பரை அப்படின்னு இருப்பாங்க.
சரி,
அது மாதிரி உங்க இதுக்கு முன்னாடி யாராச்சும் வேட்டையாடி இருக்காங்களா?
யாருமே ஆடணும் இல்ல.
யாருனா இல்ல. உங்க அப்பா என்ன படிச்சிருக்காரு?
ஆடிருக்காரு, பிடிச்சிருக்காரு, சரியான காலமான பிடிச்சிருக்காரு.
என்ன படிச்சிருக்காரு? உங்க அம்மா என்ன படிச்சிருக்காங்க?
சிங்கத்தை பிடிச்சிருக்காங்க, எலிய பிடிச்சிருக்கான், புளிய பிடிச்சிருக்கான்.
உங்க அண்ணன் என்ன படிச்சிருக்காங்க? உங்க தம்பி என்ன படிச்சிருக்காங்க? நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?